ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கி வந்து எங்களோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், மரவள்ளி கிழங்கை வச்சு 3 வகையான ஒரு சாப்பாடு தான் செய்திருக்கிறேன். 3 வகையான உணவுன்னு சொல்லி சொல்லலாம். என்னென்ன உணவுகள் செய்திருக்கிறோன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தம்பிக்கு தெரிஞ்ச மரவள்ளி தோட்டம் வச்சுக்கிற ஒரு ஆள் மரவள்ளி கிழங்கு கொடுத்துருக்குறார். அப்போ நேற்று கொடுத்தது தண்ணிக்குள்ளே ஊற வச்சு ஊற போட்டுட்டு இருந்தேன் நான். ஏன்னா தண்ணிக்குள்ளே தான் போட வேணும், மரவள்ளி கிழங்கு சும்மா வைக்கக்கூடாது, நஞ்சு ஊறிடும்னு சொல்லினோம். இப்போ அதை கழுவி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த தோல் எல்லாத்தையும் நீக்கி போட்டு நான் இன்றைக்கு 3 விதமான சாப்பாடு இதில் செய்ய போகிறேன். என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கெல்லாம் கழுவி கொண்டு வந்துட்டேன், தோலெல்லாம் உரித்து. இந்த மரவள்ளி கிழங்கை வந்து நான் வடை செய்ய போகிறேன். ஏன்னா வடை வந்து எல்லாருமே சாப்பிடுவினம். மற்றும்படி ஒருத்தருக்குமே மரவள்ளி கிழங்கு பெருசாக எங்கள் வீட்டில் பிடிக்காது. அம்மா அப்பாவுக்கு வந்து சுகர்ன்றது வழியாக அவைகளும் மரவள்ளி கிழங்கு பெருசாக எடுக்க மாட்டோம். இந்த கிழங்கை இவ்வளத்தையும் வந்து நான் அவிக்க போகிறேன். அவிச்சிட்டு இதில் ஒரு கிழங்கு இல்லை 2 கிழங்கு எடுத்து சாப்பிட்றதாயும் மிச்சம் எல்லாத்தையும் களி செய்கிறதாயும் செய்ய போகிறேன். இதில் வடை செய்ய போகிறேன். முதல்ல நாங்கள் இந்த கழுவி எடுத்து கொண்டு வந்திருக்கிற மரவள்ளி கிழங்கை அவிய வைப்போம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்து கொண்டு வந்த இந்த மரவள்ளி கிழங்கை சட்டி ஒன்றுக்கா போட்டுட்டு இதுக்கு அளவாக தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டுட்டு மரவள்ளி கிழங்குக்கு மேலால் தண்ணி நின்றா சரி, அடுப்பை போட்டு விடுவோம். தண்டை பாட்டுக்கு அவியட்டுக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு அவிஞ்சு கொண்டிருக்குது. இது அவிஞ்சு கொண்டிருக்க நான் இஞ்சால நாங்கள் வடைக்கு மரவள்ளி கிழங்கை ஸ்க்ரேப்பரால் சீவுவோம்.
பார்த்தீங்களோ, இப்படி எல்லாத்தையும் ஃபுல்லாக சீவி எடுப்போம். மரவள்ளி கிழங்கு வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து போட்டுக்கொள்வோம். மரவள்ளி கிழங்கு தேவையான அளவு உப்பு. இன்னும் அது அவிய கிடக்குது, வடிவ அவியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு வந்து நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுது. நான் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம். இந்த கிழங்கு ஒன்று ஒன்றா எடுப்போம், தண்ணி இல்லாமல். மழைக்கு பானும் சம்பலும், ரொட்டியின் சம்பலும், தோசை அப்படி சாப்பிட்றது எப்படியோ அதே மாதிரி மழை காலங்களில் மரவள்ளி கிழங்கு சம்பல் சாப்பிட்றதும் ஒரு தனி ருசி தான். எல்லாருக்குமே இது செய்ய தெரியும். நான் இன்றைக்கு கிடக்கிற வழியாக நான் இந்த வீடியோ வந்து செய்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக அவிஞ்சிட்டது. நான் இப்போ தான் இறக்கிட்டேன். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நான் மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே சீவி எடுத்துட்டேன். இப்போ இந்த வடை செய்கிறதுக்கு இதுக்குள்ளே நாங்கள் தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பமிலை, பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கொள்வோம். உப்பு பிறகு பார்த்துட்டு போடுவோம் தேவைன்னு சொன்னால். இதுக்குள்ள நான் பச்சை மிளகாய் சேர்க்கையில் கட்டத்தூள் தான் சேர்க்கிறேன். சுமார் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து குழைப்போம். எங்களுக்கு ஈரத்தன்மையாக இருக்குதுன்னு சொன்னால் கொஞ்சமாக பச்சை கோதுமை மாவு வந்து போடுவோம். பார்ப்போம், குழைச்சி பார்ப்போம்.
இல்லைன்னு சொன்னால் நாங்கள் மரவள்ளி கிழங்க சீவி போட்டு அதை புழிஞ்சு போட்டே செய்திருக்கலாம். தண்ணியை வெளியில் எடுத்துட்டு செய்திருக்கலாம். பரவாயில்ல. நாங்கள் அப்படி உருட்டி போட்டு சும்மா அப்படி தட்டி போட்டு போட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி தன்மை கிடக்குது. நாங்கள் ஒரு கொஞ்சமாக பச்சை கோதுமை சேர்ப்போம். கொஞ்சமாக நாங்கள் கோதுமை சேர்ப்போம். கோதுமாவை அரிச்சு தான் எப்போவுமே சேர்க்க வேணும். சேர்த்து பார்ப்போம். இதுக்குள்ள வேண்டாம் தனி மிளகாத்தூளும் போட்டு செய்யலாம். உரைப்பு கூட வேணும்னு சொன்னால் போட்டு செய்யலாம். இப்போ ஓகே, எங்களுக்கு காணும். நாங்கள் போட்ட மா காணும். இப்போ நாங்கள் வடையை சுட்டெடுப்போம். இப்போ வடை பொரிக்கிறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. சட்டி ஈரத்தோட எண்ணெயை விட்டபடியாக சத்தம் கேட்குது. பாலாவளவான உருண்டை ஒன்று எடுத்து கையில் இப்படி வச்சுட்டு சும்மா சின்ன இப்படி தட்டிட்டு போடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி விடுவோம். டக்குண்டு எரிஞ்சு போடும். மரவள்ளிக்கிழங்கு பிடிக்காத ஆட்களுக்கும் இப்படி வடை செய்து கொடுத்தா கட்டாயம் பிடிக்கும் எல்லாருக்கும். முதல் போட்டதை பக்கம் மாற்றி விடுவோம்.
எங்களுக்கு இப்போ இந்த வடை எல்லாமே பொரிஞ்சிட்டுது பாருங்க, நல்லா பொன்னுரத்துக்கு வந்துட்டுது. இப்போ இதை நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். மற்றதுலையும் தட்டி போடுவோம். பொரியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே பொரிஞ்சிட்டுது. இதையும் வந்து நான் எடுக்கிறேன். இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு பொரிச்சிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாகவே எல்லாமே சுட்டு முடிஞ்சது. அடுப்பை வந்து நிப்பாட்டி கொள்கிறேன். இதையும் வந்து இறக்கி கொள்வோம். சுட்டு கொண்டிருக்கவே தம்பி நல்லா இருக்குதுன்னு சொல்லி கொண்டுண்ட சாப்பிட்டோம் சாப்பிட்டோன்னு சாப்பிட்ருந்தார். அவர் மரவள்ளி கிழங்கு வடை மட்டும்தான் நாள் சாப்பிடும், களி ஒன்றும் சாப்பிட மாட்டார். பார்த்தீங்களோ எவ்வளோ வந்திருக்குண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதுக்கு மரவள்ளி கிழங்கு களி தான் செய்ய போகிறேன். நான் இப்போ அவிச்சு எடுத்த மரவள்ளி கிழங்குல கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன துவள்களாக பிச்சு இதுக்கெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த நடுவான் வேறு விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் சின்ன சின்ன இதாக எடுத்து போட்டிருக்கிறேன். நான் இதுக்கு அடுப்பை போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ளே நாங்கள் ஒரு கொஞ்சமாக தேங்காய் பாலம் வந்து விட போகிறேன்.
இது நாங்கள் உப்பு போட்டு அவிச்ச மரவள்ளி கிழங்குன்றபடியாக நான் உப்பு போட இல்லை. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டு தான் இதை செய்ய வேணும். ஏன்டா இனிப்பு சுவை வடிவாக தெரியணுன்றக்காக உப்பு போடணும். இதுக்குள்ளே நான் கொஞ்சமாக சீனியும் போட்டுக்கொள்கிறேன். வடிவாக தான் கலந்து விடுவோம். இதெல்லாம் அந்த நல்லா மசிஞ்சு களி மாதிரி வந்தால் தான் நல்லா இருக்கும் சாப்பிட. கொதிக்கட்டு, கொதிச்சு கொண்டு வரைக்குள்ள அவிஞ்ச மரவள்ளி கிழங்கு தானே மசிக்க மசியும். பார்த்திங்கன்னா நல்ல மாதிரி கொதிச்சு கொண்டிருக்குது. அடுப்பை வந்து நல்ல ஸ்லோவாக விட்டு கொண்டு கிடக்கிட கிளறி கொண்டிருக்கணும். ஏன்னா அடிப்பிடிச்சு போடும். கிழங்குகளையும் கொஞ்சம் இப்படி நசிச்சு விடுவோம். பார்த்திங்கன்னா நல்ல மாதிரி வத்தி கொண்டு வந்துட்டுது. இப்போ இதை நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம். இதை இன்னும் ஒரு பாத்திரத்துக்குள்ள மாற்ற போகிறேன். மரவள்ளி கிழங்கு நல்ல கிழங்கு போல் எல்லாம் ஃபுல்லாயே மசிய மசிஞ்சிட்டது. நான் அந்த எங்களுக்கு கிடைச்ச அந்த மரவள்ளி கிழங்குல வச்சு 3 உணவு வந்து செய்திருக்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இது பிடிக்குமென்று நம்புகிறேன். மரவள்ளி கிழங்கு கிடைக்கிறார்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கோ. முதல்ல வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்கையும் சம்பலையும் சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும். களி பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கட்டி ஆயிட்டுது. களி வந்து சுடும் வேண்டாம். இப்போ ரக்கினான்.
அதுவுமே நல்லா தான் இருக்குது. சுடு. எனக்கு இந்த களி நல்லா பிடிக்கும். இனிப்பு சாப்பாடுனாலே எனக்கு கூட பிடிக்கும். இந்த இது ராசவள்ளி கிழங்கு களி எல்லாமே எனக்கு பிடிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வடை. இது வந்து பின்னேரத்தில் பிள்ளைகளுக்கு பிளேன் டீயோட கொடுக்கலாம். பார்த்தீங்களா, கொஞ்சம் எண்ணெய் தான், நல்லா இருக்கும். நல்லா மொறு மொறு உண்டு. தம்பி சொல்லிட்டு போகிறார், மரவள்ளி கிழங்குல வடை செய்து கடையை கொடுத்தாலே எவ்வளோ லாபம் பெறும் எனவா. ஏன்னு கேட்க பின்னேரத்தில் எல்லாரும் தேத்தண்ணியோட குடிக்கிறதுக்கு வாங்கி வினந்தானே அங்கே கூடுதலான ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு போவது. கொஞ்சம் உரைப்பு கூட போட்டு செய்ய சொல்லியான் சொல்லிட்டு போகிறார். ஓகே, நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. எனக்கு இதுதான் நல்லா பிடிக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.